வணக்கம் அன்பு உறவுகளே. நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு வீடியோ, ஐ மீன் ஆடியோ உங்களுக்காக அஹ், யோசிச்சு என்ன மாதிரி பேசினா அது நமக்கு பயன்படும்னு ரொம்ப ஆலோசனை பண்ணி ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்காக பேச வந்திருக்கேன். நாம் நம்ம வாழ்க்கையில் சிலர் மேலே ரொம்ப அன்பு காமிச்சிருப்போம், ரொம்ப அக்கறையாக இருந்திருப்போம். அவங்களுக்காக நம்மளுடைய நேரங்களை எல்லாம் கொஞ்சமும் பெருசாக நினைக்காம செலவு பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க ஒரு கட்டத்தில் ஏதோ காரணத்துக்காக நம்மளை வெறுத்து ஒதுக்கும் பொழுதோ, எடுத்தெறிஞ்சு பேசும் பொழுதோ, இல்லை நம்ம ஒரு பொருட்டாவே கருதாத பொழுதோ மனசு ரொம்ப வலிக்கும். அந்த நேரத்தில் நமக்கு விரக்தியும் மன வலியும் கோபமும் தான் அதிகமாக ஏற்படும். அப்படி கோவப்படும் பொழுது நம்ம கண்டபடி பேசிடுவோம். நம்மளையே அறியாமல் சத்தம் போடுறதும் நமக்கு மென்டல் ப்ரெஷர் அதிகமாகும். இதனால் நம்மளுடைய ஆரோக்கியம் நிச்சயமாக பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையாக நம்மளை நேசிக்கக்கூடிய மனிதர்களிடத்துலையும் நாம் அந்த கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் ஒரு சின்ன சொல்யூஷன், இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நாம் எப்படி கையாள்றது அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஆமாம், இந்த சுச்சுவேஷன் இப்படி தான் கையாளணும்னு இல்லை, ஆனால் இப்படி நாம் முயற்சி பண்ணி பார்த்தா ஒரு வேளை நமக்கு தீர்வு கிடைக்கலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு தெளிவு பிறந்தது. அந்த தெளிவை தான் உங்களோட இப்போ நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போது நீங்கள் விரும்பின, நீங்கள் அதிக அக்கறை செலுத்தின, நீங்கள் அன்பு காமித்த ஒருவர் உங்களை பொருட்டாவே நினைக்காம எதிர்த்து பேசியோ இல்லை உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னாவோ, நமக்கு ஒரு காரணம் இருப்பதை போல அவங்க கிட்டையும் நம்மளை எதிர்த்து பேசவோ வெறுத்து ஒதுக்கவோ விலகி போகவோ ஏதோ ஒரு காரணம் நிச்சயமா இருக்கும் இல்லையா? அதனால அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத நிச்சயம் நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவங்க தரப்புலேருந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் எல்லாமே உண்மையா இருந்ததுன்னா நாமள நம்ம சரி பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். இல்லை அந்த காரணங்கள் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னா அவங்க உண்மையா நம்ம கிட்ட போய் தான் சொல்றாங்க. ஏதோ ஒரு தேவைக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, அவ்வளோதானே ஒழிய அவங்களுக்கு நம்ம மேல உண்மையான அக்கறையோ அன்போ பாசமோ இல்லை அப்படின்னு நாம முடிவுக்கு வந்து அந்த உறவை விட்டு விலகி கூட போகலாம். அதனால எப்போ உங்களுக்கு உங்களுடைய நெருக்கமானவர்கள் உங்களை புரிஞ்சுக்கலைங்கிற ஒரு மன எண்ணம் வருதோ அப்போ அவங்க கிட்ட அமைதியா உட்காந்து பேசுங்க. என்ன காரணத்தினால நீ என்கிட்ட இப்படி நடந்துக்கிறேன்னு கேளுங்க. அவங்க பதில் பேசும் பொழுது முழுமையான அமைதியோட கேளுங்க. மனதை ஓபன் பண்ணி வச்சு கேளுங்க.
அப்படி நீங்கள் அமைதியாக கேட்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் உங்கள் ஆழ் மனதில் பதிஞ்சிரும். அப்புறம் பொறுமையாக அதை யோசிச்சு பாருங்க. அது உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தால் உங்கள் ஈகோவை கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி அந்த மாதிரி அவங்க பேசின வார்த்தைகளில் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா திரும்பவும் அவங்க கிட்ட போய் பெருசாக விவாதம் பண்ணி எந்த பலனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு தீர்மானத்தோட தான் நம்ம கிட்ட இப்படி நடந்திருக்காங்க அப்படின்னு நாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவங்கள பின்னாடி விரட்டிக்கிட்டு போய் சண்டை போட்டு நம்ம மன அமைதியையும் நிம்மதியையும் கெடுத்துக்கிறத கெடுத்துக்கிறத விட தெளிவாக முடிவெடுங்க. இந்த உறவு, இந்த நட்பு இது நமக்கு எந்த விதத்துலேயும் பயன்பெறாது, இது நமக்கு தேவை கிடையாது. நம்மளை புரிஞ்சிக்காத மனிதர்களோட நம்ம எவ்வளவுதான் ஒட்ட நினைச்சாலும் அது பயனற்று தான் போகும். நம்மளுடைய இழப்பு அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் வலியை தரணும். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், இவ்வளவு நல்ல ஒரு உறவை நான் இழந்துட்டேன், இந்த மாதிரி பிரதி உபகாரம் எதிர்பார்க்காத ஒரு நட்போட நான் பழகின காலங்களை எல்லாம் வேஸ்டாக நினச்சிட்டேன் அப்படின்னு அவங்க நம்மளை இழந்ததை நினச்சி வருத்தப்படணும். ஒருபோதும் நாம் அதுக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்ம பாதையை நோக்கி பயணிப்போம். நம்முடைய தேவைகள் இருக்கக்கூடிய எந்த மனிதராக இருந்தாலும் நிச்சயம் நம்ம குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. தேவை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க பாதையில் பயணிச்சுட்டு போட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை ஒன்று தானேங்க. திரும்பவும் திரும்பவும் ஏன் போய் தொல்லை பண்ணிக்கிட்டு நம்ம மன சந்தோஷத்தை நமக்கு எடுத்துக்கிட்டு சந்தோஷமா நம்ம பாதையில் பயணிப்போம். கிடைக்கக்கூடிய அனுபவங்களை எல்லாம் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களுக்கு பயன்படுத்தி எந்த தவறு முன்னதாக நடந்ததோ அதை வரும் நாட்களில் நடக்காமல் பார்த்து கொள்வோம். வாழ்க்கை ஒரு முறைதான், வாழ்ந்து பார்ப்போம் சந்தோஷமாக. நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு உங்கள் அன்பு தோழி. வாங்க தமிழோடு பேசுவோம்.